குமரன் வீட்டு வாசல்லையே நின்றுட்டு அப்படியே விஜயோட வீட்டையே பார்த்துட்ருக்காரு. அங்கேருந்து வராங்க கங்கா வந்து, என்னங்க நீங்கள் அவங்க வீட்டு வாசல்லையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எல்லாத்துக்குமே காரணமே நான் தானே, நான் பணத்தை தொலைச்சதுனால தானே இன்னைக்கு காவேரி வாழ்க்கையை தொலைச்சிட்ருக்கா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே கங்கா சொல்கிறாங்க, விடுங்க, அம்மா சொன்ன மாதிரி பணத்தை தொலைக்கிறது சாதாரண விஷயந்தான், ஆனால் அவள் வாழ்க்கையே இல்லை தொலைச்சிட்டு வந்திருக்கா, இவ்வளோ பெரிய விஷயத்த அவள் யா பண்ணது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. இல்லை, எனக்கு ஒரு மாதிரி மன உறுத்தலாகவே இருக்குது, மனசு ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது, என்னால் இவ்வளோ பெரிய கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு குமரன். அப்போ கா காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, அப்படிலாம் நினச்சா உலகத்தில் வாழவே முடியாது. நர்மதா சின்ன பொண்ணுங்க, அவளுக்கு போய் இப்போ ஆப்ரேஷன் பண்ணணும்னு இருக்குது பாருங்க, எல்லாமே நடக்கணும்னு இருக்குது, நடந்திருக்கு, அவ்வளோதான், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை, அந்த விஜய் எவ்வளோ நல்லவன் மாதிரி நடித்து ஏமாத்திருக்கான் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்குறாரு. ஆமாங்க, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். பாவம் காவேரி, காவேரி ஆனால் உண்மையாக தாங்க லவ் பண்ணா. விஜய் வந்து மனசுக்குள்ளே அவ மனசுக்குள்ளே நிறைய விஜயை பற்றியே தான் பேசிகிட்டு இருந்தா. ஆனால் அவ தாங்க ரொம்ப அப்படி நம்பி ஏமாந்துருக்கா மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அவன் எதுக்காக வந்து காவேரி வேணும்னு சொல்கிறான்? நீ பாத்தியா, நாம் போகும்போது அக்ரிமெண்ட் முடிஞ்சிடுச்சு, நீ வீட்டுக்கு போன்னு சொன்னான். ஆனால் அதுக்கப்புறம் காவேரி காவேரின்னு கத்துறான். அவன் ஏதோ மாற்றி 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 பேசுகிறான், எனக்கு ஒன்றுமே புரியல. பாவம் காவேரி, காவேரியும் இப்படி தான் நம்ப வச்சு அவன் ஏமாத்திருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி குமரன் சொல்கிறாரு. ஆமாங்க, அவரை பார்த்தா அப்படி தான் தெரியுது, அப்படி தானே பண்ணியிருக்காரு. பாவம் காவேரி இது எல்லாமே உண்மைன்னு நினச்சி விஜய மனசுக்குள்ளே நினச்சிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க கங்கா. சரி வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே போயிட்டு அப்படியே படுத்துட்ருக்காங்க. பாட்டி மேலே படுத்துட்ருக்காங்க, மீதி நாலு பேருமே கீழே படுத்துட்ருக்காங்க. அவங்க அம்மா நர்மதா எல்லாருமே படுத்துட்ருக்காங்க. அப்போ நர்மதா தேம்பி தேம்பி அழறாங்க, பயங்கரமாக அழறாங்க. ஏன் நர்மதா, எதுக்கு நர்மதா நீ அழற, அழாத நர்மதா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லைக்கா, என்னால் தானே உனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம், எனக்கு ஆப்ரேஷன் பண்ணதுனால தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழறாங்க. இங்கே பாரு நர்மதா, நான் பணம் கொடுக்கலனா கூட அம்மா ஏதாவது ஒரு வகையில் உனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க சரியா, நீ அதெல்லாம் சின்ன பொண்ணு, அதெல்லாம் நீ யோசிக்கவே கூடாது. இல்லைக்கா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா சொல்கிறாங்க. சின்ன பொண்ணு அவள் எவ்வளோ ஃபீல் பண்ணுறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க. எப்படி தான் ஏமாத்த மனசு வந்ததோ தெரியலையே அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சாரதா இதெல்லாம் கேட்டுட்டு அமைதியாக அழுதுகிட்டே அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏ அக்கா, இனிமேல் நீ விஜய் மாமா வீட்டுக்கு போக மாட்டியாக்கா அப்படின்னு நர்மதா கேட்குறாங்க. அப்படியே காவேரி அழறாங்க அழறாங்க பயங்கரமாக அழறாங்க. இங்கே பாரு நர்மதா, இதெல்லாம் நீ பேசக்கூடாது சரியா, கண்ணை மூடி தூங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீயும் எதையும் யோசிச்சுட்டு இருக்காத, உனக்காக நாங்கள் எல்லாருமே எப்போவுமே கூட இருப்போம் சரியா, நீயும் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கடி தூக்கம் வருது, கண்ணை மூணு நாளே அதே பிரச்சனை தாண்டி ஓடிட்டுருக்கு, எப்படி தூங்க முடியும் அப்படின்னு பாட்டி கேட்டுட்டு இருக்காங்க. குமரன் வீட்டு வாசல்ல இருக்காரு. விஜய் அங்கேருந்து வராரு. வரும்போது அப்படி பாட்டி தாத்தா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க.
என்னங்க இவன் பண்ணி வச்சிருக்கான், எனக்கு ஒன்றுமே புரியல. கான்ட்ராக்ட்னா ஏதோ பந்தல் போடுறதுக்கு கான்ட்ராக்டு, இந்த பூ கான்ட்ராக்டு என்னென்னவோ நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவன் என்னங்க கல்யாணத்தை போய் கான்ட்ராக்ட் போட்டு பண்ணி வச்சிருக்கான். எப்படிங்க இவனால் இப்படிலாம் யோசிக்க முடிஞ்சது? இவனுக்கு அம்மா அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய செல்லம் கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் இவன் இந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்கான். ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கிற மாதிரி போயிருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பாட்டி பேசிகிட்டு இருக்காங்க. சரி விடு, அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே விஜய் வராரு. வந்தவொடனே, தாத்தா நான் போய் காவேரியை கூப்பிடுறேன் தாத்தா, காவேரி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. நான் பண்ணது தப்பு தான், நான் கான்ட்ராக்ட் போட்டது தப்பு தான், அதுக்காக நான் காவேரியெல்லாம் விட்டுட்டு இருக்க முடியாது. நான் வந்து நல்லா வந்து யோசிச்சிட்டேன், எனக்கு காவேரி தான், என்னோட தப்பை நான் உணர்ந்துட்டேன். காவேரியோட பயத்தோட நான் விளையாடி இருக்கேன் தாத்தா, விளையாடி இருக்கேன். எனக்கு தெரியாது தாத்தா, காவேரி மனசுக்குள்ளே இவ்வளோ கஷ்டத்தை நான் கொடுத்துருக்கேன்னு எனக்கு தெரியாது தாத்தா. ஆனால் நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் தாத்தா, காவேரி இல்லாமல் என்னால் வாழ முடியாது, நான் போய் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு விஜய், நீ போய் இப்போ கூப்பிடக்கூடாது. அப்படி கூப்பிட்டா கூட அவங்க வீட்டில் இருக்க யாருமே அனுப்ப மாட்டாங்க. அவங்க மனசளவில் நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்போ நீ போனால் கூட உன்னை திட்டுவாங்க அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. பரவாயில்ல தாத்தா, அவங்க திட்டினா கூட பரவாயில்ல, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து விஜய் போகிறாரு. குமரன் பார்க்குறாரு, இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தடுக்கிறாரு. இங்கே பாரு, எதுக்காக நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை நான் காவேரியை பார்க்கணும். காவேரியெல்லாம் நீ பார்க்கவே முடியாது, என்ன பிரச்சனை பண்ண வந்திருக்கியா, இங்கே வரக்கூடாது போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக பேசுகிறாரு. அதுக்குள்ளே காவேரி உள்ளே வந்து சத்தம் கேட்டு வராங்க. காவேரி இங்கே நில்லு, உள்ளே வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கங்கா எல்லாருமே வெளியே வந்து நிற்கிறாங்க. எதுக்குப்பா வந்திருக்க, கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணிட்ட, எதுக்கு வந்திருக்க, நீ போப்பா, என் பொண்ணை நான் பார்த்துக்கிறேன், நீ போ, உனக்கு தேவையான பணத்துக்கு வந்து நடிச்சு கொடுத்துட்டால கிளம்பு நீ அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் கோவப்படுறாரு. எதுக்கு நீங்கள் கோவப்படுறீங்க, எங்கள் கிட்டலாம் நடித்து நல்லா ஏமாத்துனீங்க, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசுகிறாங்க. விஜய் சொல்கிறாரு, எனக்கு கோவம் வந்தது அவ்வளோதான், நீங்கள்